நாம் தமிழர் கட்சியிலிருந்து அக்கா காளியம்மாள் விலகவுள்ளதாக செய்திகள் வந்த வண்ணம் உள்ள நிலையில் அது குறித்து தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கொடுத்துள்ள பேட்டி பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.
திருச்செந்தூர்ல ஒரு அழைப்புதல்ல வந்து சமூக செயல்பாட்டாளர் காளியம்மான்னு போட்டிருக்காங்க. அது நாம் தமிழர்ல இருந்து விலகிட்டாங்களான்ற ஒரு.
அது தெரியல. அதாவது கட்சிக்குள்ளே, இந்த கட்சிக்குள்ளே முழு சுதந்திரம் இருக்குது. இருந்து இயங்குவதற்கும் விருப்பம் இல்லைன்னா வெளியேறுவதற்கும் முழு சுதந்திரம் இருக்குது. இது ஒரு ஜனநாயக அமைப்பு. தங்கச்சியை நாங்கள் தான் அன்பா, முதல்ல சமூக செயற்பாட்டாளர் தான் தங்கச்சி இருந்தாங்க. அவங்கள அழைச்சிட்டு வந்தது நான் தான். இன்றைக்கி வந்து அவங்களுக்கு எல்லாருக்குமே எல்லா சுதந்திரம் இருக்குது. இப்போ பக்கத்தில் நிற்கிறவரோட நாளைக்கு வேறு ஒரு அமைப்பில் போய் சேர்ந்து இயங்கணும்னு தோணுச்சுன்னா அவர் போகலாம். வரும்போது வாங்க வாங்க வணக்கம் ரொம்ப நன்றின்னு சொல்லுவோம். போகிறதா இருந்தால் போங்க, ரொம்ப ரொம்ப நன்றி வாழ்த்துக்கள்னு சொல்லுவோம். இதுதான் எங்களுடைய கொள்கை. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பருவ காலங்களில் இலையுதிர் காலம்னு ஒன்று இருக்கும். அது மாதிரி எங்கள் கட்சிக்கு இது கலையில் உதிர் காலம். அது அப்படி திடீர் திடீர்னு வருவாங்க போவாங்க. என்ன இப்போல்லாம் முன்னைக்கு இப்போ வெளியில் போனால் நீங்கள்லாம் எடுத்து ஒரு பேச்சு மாதிரி போடுறதுனால கேள்வி கேட்கறதுனால எல்லோரும் ஒரு கடிதத்தை எழுதி வச்சுட்டு போகிறாங்க. நான் விலகுறேன் விலகுறேன் விலகுறேன்ட்டு. அது உடனே நீங்கள் ஒரு பேச்சு மாதிரி எடுத்து போகிறதுனால அதுவும் எங்களுக்கு கேட்குறதுக்கு பார்க்குறதுக்கு ரசிக்கிறதுக்கு நல்லா தான் இருக்குது. எடுத்து போடுங்க. தங்கச்சிக்கு முழு சுதந்திரம் இருக்குது. கட்சியிலே இருக்கிறதா, கட்சியை விட்டு வேறு போய் வேறு இடத்துல போய் இயங்கி சேர்ந்து இயங்குறதாங்கிறத முடிவெடுக்கிற உரிமை அவங்களுக்கு இருக்குது. அதில் ஒன்றும் கருத்து நம்ம சொல்ல முடியாது.
நாம் தமிழர் சீமானின் குரல் பதிவு ஒன்று காளியம்மாள் குறித்து பேசியிருந்தது சில மாதங்களுக்கு முன்பு சமூக வலைதளங்களில் கசிந்து சமூக வலைதளங்கள் மட்டுமின்றி கட்சியினரிடையே பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அதிலிருந்து கட்சியின் செயல்பாடுகளில் இருந்து சற்று தள்ளியிருந்த காளியம்மாள் அவர்கள் நாம் தமிழர் பொதுக்கூட்டம், பரப்புரை என எதிலும் கலந்து கொள்ளாமல் இருந்து வருகிறார். இந்த நிலையில் திருச்செந்தூரில் நடைபெறும் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்ள இருக்கும் காளியம்மாள் அவர்களின் பெயருக்கு கீழே நாம் தமிழர் கட்சி என இல்லாமல் சமூக செயற்பாட்டாளர் என இருப்பது பற்றி சீமான் அவர்களிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு சீமான் அளித்துள்ள பதில் தம்பிகள் மட்டுமின்றி சமூக ஊடகங்களில் பேரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. காளியம்மாள் போன்ற பெண் போராளிகளை இழப்பது நாம் தமிழருக்கு மட்டுமின்றி தமிழ் தேசிய அரசியலுக்கே பேரும் இழப்பு என்பது போலவும், அக்கா காளியம்மாள் கட்சியை விட்டு செல்லாமல் தொடர்ந்து நீடிக்க வேண்டும் எனவும் தமிழ் தேசிய ஆதரவாளர்கள் பதிவிட்டு வருகிறார்கள்.